தொண்ணூற்றி மூணில் ஆர்எஸ்எஸ் குண்டுவெடிப்பு எடுக்கும்போது அந்த குண்டுவெடிப்பு முக்கிய குற்றவாளி ஒருத்தர் வந்து அவர்கிட்ட அடைக்கலம் போய் அங்கே தங்கி இருந்ததாக இவரையும் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணும்போது இவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கங்கே வந்து மறியல் பண்ணுறாங்க. மறியல் பண்ணும்போது ரெண்டு மூணு பஸ்ஸு கல் அடி அடித்து கண்ணாடியெல்லாம் உடைக்கிறாங்க. அப்போ தடால கைது பண்ணும்போது அப்போ தமிழ்நாடு முழுக்க யார் இந்த பாஷா பாய்ன்ற மாதிரி இஸ்லாமியருக்கு மத்தியில் ஒரு பரவலாகிடுது. ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்க வந்து இஸ்லாமியர்களை எதிரிகளாக சித்தரிக்கணும், எதிரிகளாக காட்டணும். அதுதான் பாஜகவுக்கு கொடுத்திருக்க டாஸ்க். Annamalai யும் எச் ராஜாவும் இன்னும் சில பாஜகனுடைய முக்கிய பிரமுகர்களையும் நம்ம பெருசாக அதை வந்து என்ன பண்ணுறாங்க, ஊதி பெருசாக்குறாங்க. ஏன் இது ஊதி பெருசாக்குறீங்க? இப்போ அத்வானி இருக்காரு, இறந்துறாரு. இல்லை மோடி தான் இருக்காரு, இறந்துறாரு. அல்ல Annamalai யே இறந்துறாரு. நான் ஸ்வீட் கொடுத்தா அது உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசு? நான் இந்த Annamalai கிட்ட, இந்த கிறுக்கு பையன் கிட்ட கேட்குறேன், எப்படா கொண்டு போவாங்க? நீ உன செத்தாவோ, நீ உன் வீட்டில் நீயோ இல்லை உன் வீட்டில் வேற யாரோ செத்தா நீ உன மத்திய அரசு உதவியோட ஹெலிகாப்டரோட தூக்கிட்டு போய் சுடுகாட்டுக்கு போய் போடணும். என்னால் தூக்கிட்டு போய் ஹெலிகாப்டர் புதுசாக நியமனம் பண்ணி எடுத்துன்னு போக முடியுமா? யார் முஸ்லீம் செத்தாலும் கிறிஸ்தவன் செத்தாலும் இந்து செத்தாலும் அது அங்கங்கே நடந்துட்டு தானே இருக்கு. அதே மாதிரி ஒரு நிகழ்வு தானே. அப்படி ஏன் இதில் வன்மத்தை கக்கி இதன் மூலியமா நீ அரசியல் கீழ்த்தரமான அரசியலை நீ பார்க்குற நீ?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், இப்போ பாத்தீங்கன்னா கோவை குண்டுவெடிப்புடைய முக்கிய குற்றவாளியா இருக்கக்கூடிய பாட்ஷா அவர்கள் உயிரிழந்திருக்காங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறையில கழிச்ச குற்றவாளின்னு சொல்லப்படுற அவர் இறந்திருக்கிறதுக்கு வந்து அரசு ஊர்வலம் போயிருக்காங்க. இதுக்கு வந்து இந்த ஒரு சம்பவத்தை கண்டிச்சு வந்து பாஜகவினர் நிறைய ஒரு கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட அதிருப்தியை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஏதோ பேரணி கூட போறதா அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, பாஷாவை வந்து குற்றவாளி அப்படின்னு சொன்னால் தான் பாஜகவுக்கு தலைவராக இருக்க முடியும். பாஷாபாய் வந்து சீமான் சொல்கிற மாதிரி, அல்லது அக்னி கிருஷ்ணமூர்த்தி சொல்கிற மாதிரி, அல்லது தனியரசு சொல்கிற மாதிரி, அல்லது வன்னியரசு சொல்கிற மாதிரி, அல்லது நாகை திருவள்ளுவன் சொல்கிற மாதிரி சொன்னாருன்னா அவர் பாஜக தலைவராக இருக்கும் இருக்கா இல்லைங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்க வந்து இஸ்லாமியர்களை எதிரிகளாக சித்தரிக்கணும், எதிரிகளாக காட்டணும். அதுதான் பாஜகவுக்கு கொடுத்திருக்க டாஸ்க். எப்படி முக்தாருக்கு வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறவனுங்களெல்லாம் ஏன் நேர்காணல் எடுத்து அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்களோ, அதேமாரி Annamalai க்கு ஒரு டாஸ்க்கு.
நேர்காணல்
யார் யார் முஸ்லீம்களை ஆதரிக்கலாம் அவங்களெல்லாம் நான் எதிரியாக பார்க்கணும் அப்படின்றது. அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, பேசுகிறாரு. யார் annamalai? நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க, தமிழ்நாட்டில் தான் பிறந்தீங்க, தமிழ்நாட்டில் வாழ்ந்தீங்க, தமிழ்நாட்டில் தமிழ் நம்ம வெளிநாட்டு கலா வெளி மாநில கலாச்சாரம் தமிழ்நாட்டு கலாச்சாரத்திலே சொல்கிறேன் நான். அப்போது ஒருத்தர் இந்து இறந்துட்டாருன்னா அவரை வந்து சுடுகாட்டுக்கு எப்படி கொண்டு போவாங்க?
ஊர்வலமா கொண்டு போவாங்க.
ஒரு அப்போது ஒரு சாதாரணமான நபராக இருந்தால் கொஞ்சம் கூட்டம் வரும்.
ம் பிரபலமான கூட்டம் நிறைய வரும்.
ஒரு பிரபலமான நபர் இருந்தால் இன்னும் நிறைய கூட்டம் அதிகமாகும், இருக்கா இல்லைங்களா? அதேமாதிரி ஒரு கிறித்துவர் இறந்துட்டா என்ன ஆகும்? கல்லறை கொண்டு போவாங்க. அவரே அப்படிதான். சாதாரண நபர்னா கொஞ்சம் கூட்டம் வரும், பிரபலமான நபர்னா நிறைய கூட்டம் வரும். அதேமாதிரி ஒரு முஸ்லீம் இறந்துட்டாலும் மசூதி கொண்டு போவாங்க. அது சாதாரண நபர்னா கொஞ்சம் கூட்டம் போகும், பிரபலமான நபர்னா நிறைய கூட்டம் போகும். இதுதானே நேச்சுரல். அதேமாரி தான் அல்லுமாவுடைய கட்சியினுடைய தலைவர் பாஷாபாய் வந்து அவர் வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு ஆண்டுகள் சிறையில் இருந்தார். அவருக்கு வயது எண்பத்தி நாலு. வயது மூப்பின் காரணமாகவும் மற்றும் அவருக்கு வந்து திடீர் நெஞ்சு வலி காரணமாகவும் வந்து மரணிச்சார் மருத்துவமனையில். அப்படி நபரை வந்து அவர் வீட்டிலேருந்து பள்ளிவாசலுக்கு கொண்டு போகிறாங்க. பெரும்பாலும் வீட்டிலேருந்து பள்ளிவாசலுக்கு கொண்டு போகிறது முஸ்லீம்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பள்ளிவாசல் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்ததுன்னா தோல்லே தூக்கிட்டு போயிடுவாங்க, தோல்லையே தூக்கிட்டு போயிடுவாங்க. ஒரு கால் பள்ளிவாசல் கொஞ்சம் தொலைவாக இருந்ததுன்னா அந்த வேன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த மார்ச்சுரி வேன்னு வச்சு இருக்கும், அந்த பள்ளிவாசல்லேயே இருக்கும். அந்த வேனில் வச்சு அந்த வேன் போகும், அது பின்னாடி அவங்களுடைய உறவினர்கள் எல்லாம் போவாங்க.
உறவினர்கள்லாம் போவாங்க.
அப்போ வேனில் போகும்போது நடந்து போக முடியாது இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுவோம், பைக்கு காரில் இருந்தால் காரு, பைக்கு இருந்தால் காரு. அப்போது பாஷாபாய் வீட்டுக்கும் அவருடைய பையன் வீட்டில் தான் இந்த அவருடைய பாடி இருந்தது. அங்கேயும் அந்த பள்ளிவாசல், அந்த திப்பு சுல்தான் பள்ளிவாசல் இருந்த இடம் பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் தூரம். அப்போ அந்த பத்து கிலோமீட்டர் தூரத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷத்தில் கடந்துடுறாங்க. வேகமாக போகுது வா வாகனம், அதுக்கு பின்னாடி வந்து பைக்கெல்லாம் சரி சரின்னு போகுது. அங்கே போகிறாங்க, அடக்கம் பண்ணிட்டு போயிடுறாங்க, அங்கேருந்து அப்படியே கலைஞ்சு போயிடுறாங்க. புரியுதுங்களா? இப்போ ஒரு இந்து உடைய மரணமாக இருந்தாலும், சாதாரணமான ஒரு இந்து மரணம் அடைஞ்சாலும் அங்கே மோளம் தாளம் டான்ஸு அப்புறம் அந்த பூ கீன்னு போட்டுட்டு நீங்கள் வந்து என்ன எல்லாமே வந்து சில பேர் அமக்கலம் பண்ணால் அதில் போகிறவங்க கொஞ்சம் பேர் தண்ணி அடிச்சுட்டு ஆய்வுன்னு கடையில எல்லாம் கூட பண்ணுவாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடை கூட அடிக்கலை, ஒரு கடை கூட அடைக்கலை. அன்றைக்கி எல்லா கடையும் திறந்து அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க அமைதியாக முறையில்.
ஒரு அமைதியான முறையில அதை
ஏன்னா இஸ்லாமியர்களுடைய பிரதத்தை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, அமைதியாக தான் கொண்டு போகணும். அவன் வந்து இந்த நாட்டினுடைய basha basha ராஜாவாக இருந்தாலும் சரி, அந்த ராஜாவுக்கு கீழே இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு தொழிலாளி இருந்தாலும் ஒரே மாதிரி தான், அந்த ஒரே மாதிரியான துணி தான் உடுத்துவாங்க, ஒரே மாதிரியான அந்த இதுதான் கொண்டு போவாங்க. அவர் பணக்காரர் ராஜா அந்த நாட்டுக்கு, அதனால் அவருக்கு சிறப்பு வரவேற்பு இறுதி ஊர்வலம் யாருக்கும் இல்லை. இதுதான் நடக்கும். அந்த அடிப்படையில் நடந்த ஒரு விஷயத்தை Annamalai யும் எச் ராஜாவும் இன்னும் சில பாஜகனுடைய முக்கிய பிரமுகர்களையும் நம்ம பெருசாக அதை வந்து என்ன பண்ணுறாங்க, ஊதி பெருசாக்குறாங்க. ஏன் இது ஊதி பெருசாக்குறீங்க? அவர் ஊர்வலம் போனாங்களா? ஊர்வலம் நான் எப்படின்னு சொன்னால், அவரை பிரதத்தை வச்சுக்கிட்டு coimbatore ஃபுல்லாக தெரு தெருவாக சுற்றி இருந்தாங்கன்னா அது ஊர்வலம் இருக்கா இல்லைங்களா? அது போலீஸாக அனுமதி கொடுக்காத, அவ்வளோ கூட்டத்தில் எதனா ஒரு அசம்பாவிதம் ஆடின்ட்டு. நீங்கள் சும்மா இல்லாமல் அடிக்கடி காலையிலேருந்து நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அவர் இறந்த உடனே அங்கங்கே ஸ்வீட் கொடுக்குறது, அதை கொடுக்குறது, இதை கொடுக்குறது. இப்போ அத்வானி இருக்கார் இறந்துறாரு, இல்லை மோடி தான் இருக்கார் இறந்துறாரு, அல்ல Annamalai யே இறந்துறாரு, நான் ஸ்வீட் கொடுத்தா அது உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசு?
மரணன்றது மரணம் என்பது முஸ்லீம், இந்து, கிறிஸ்தவம் எல்லாருக்கும் வர வேண்டியது, வரக்கூடியது. அது சின்ன வயசோ பெரிய வயசோ வயசானவங்களோ வரணும் தானே செய்யும். அப்போ நீங்கள் அவருடைய மரணத்தை நீங்கள் ஸ்வீட் கொடுத்து பங்கிடுறீங்கன்னா அதேமாரி ஒரு முஸ்லீம் கொடுத்தா அப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? வலிக்குமா வலிக்காதா? அப்போ இது போன்ற நிகழ்வுகள் coimbatore ல நீங்கள் அங்கங்கே நடத்தணும்னு தான் போலீஸ் பயந்து போய் போலீஸ் பாதுகாப்பே போட்டான். அதுக்கு முன்னாடி போலீஸ் பாதுகாப்பே அங்கே இல்லை. இதுதான் நேச்சுரல் நடந்தது.
இப்ப கூட்டம் அதிகமா சேருது அப்படின்னா போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்க. இது அரசோட இறுதி ஊர்வலம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அரசு எங்கம்மா இறுதி ஊர்வலம் கொடுக்குது கொடுக்குது அனுமதி? அரசு இறுதி ஊர்வலமே இல்லை, அந்த ஊர்வலம் இல்லை.
ஆனா அப்படிதானே தகவல் பரப்புறாங்க.
அது அது வீட்டுல இருந்து பள்ளிவாசலுக்கு கொண்டு போவாங்க. எப்படி கொண்டு போவாங்க நீங்க சொல்லுங்க, நீங்க நீங்க சொல்லுங்க. நான் இந்த annamalai கிட்ட இந்த கிறுக்கு பையன் கிட்ட கேட்கிறேன், எப்படா கொண்டு போவாங்க? நீ உன செத்தாவோ, நீ உன் வீட்டுல நீயோ இல்லை உங்க வீட்டுல வேற யாரோ செத்தா நீ உன மத்திய அரசு உதவியோட ஹெலிகாப்டரோட தூக்கிட்டு போய் சுடுகாட்டுக்கு போய் போட்டுட்டோம். என்னால் தூக்கிட்டு போய் ஹெலிகாப்டர் புதுசாக நியமனம் பண்ணி எடுத்துன்னு போக முடியுமா? அப்படித்தானே வருது. இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, கேட்க வைக்கிறானுங்க பாருங்க அவங்க. எச் ராஜா செத்தாங்கன்னா ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் போடட்டும், ஊர்வலம் போகாம. அதுக்கு பேரே இறுதி ஊர்வலம் தானம்மா. யார் முஸ்லீம் செத்தாலும் கிறிஸ்தவன் செத்தாலும் இந்து செத்தாலும் அது அங்கங்கே நடந்துட்டு தானே இருக்கு. அதே மாதிரி ஒரு நிகழ்வு தானே.
எதுக்காக இப்படி ஒரு
அப்படி ஏன் இதுல வன்மத்தை கக்கி இதன் மூலியமா நீ அரசியல் கீழ்த்தரமான அரசியலை நீ பாக்குற நீ?
இப்போ எதுக்காக இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும் சார்? ஒரு ஏ ஒன் குற்றவாளிக்கு வந்து அரசு இறுதி ஊர்வலம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை எதுக்காக கட்டமைக்கணும்?
ஆமாம்மா, நான் என்ன சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குகளில் வந்து இப்போ திக காரனுங்க பண்ணதான் ஆரம்பிச்சு வச்சுது. முத முதல்ல திராவிட கழகம்னு சொல்கிறேன் இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா கற்பில் சிறந்தவர் வந்து அவங்க எண்பது வாக்கில் வந்து கற்பில் சிறந்தவள் கிருஷ்ண லட்சுமியா சீதாவா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் வச்சுட்டானுங்க. அவங்க வந்து இந்து மதத்திலே இருந்துட்டு கடவுள் மறுப்பு கொள்கையை ஏற்றுக்கிட்டு அவங்க அது போன்ற பட்டிமன்றங்கள் ஒரு காலத்தில் அப்படியெல்லாம் நடத்தினாங்க. கற்பில் சிறந்தவர் வந்து லட்சுமியா சரஸ்வதியா அப்படின்னு நடத்தினாங்க. அப்போ நடத்தினாங்கன்னும் போது அதுக்கு பதிலாக வந்து ஆர்எஸ்எஸ், பாஜக, இந்து மக்கள் கட்சி, இன்னும் வலதுசாரி எல்லாம் வந்து பட்டிமன்றம் நடத்துறானுங்க. அவன் நடத்தினா அவனுக்கு தானே பதில் கொடுக்கணும். இவனுக்கு எப்படி பட்டிமன்றம் நடத்துறானுங்கன்னா எண்பது வாக்கில் அதாவது கற்பில் சிறந்தவர் கத்தீஜாவா கன்னி மேரியா மணி அம்மையா நடத்துறானுங்க. நடத்திட்டு அங்கே பேசுகிறவங்க எல்லாம் கத்தீஜாவை பற்றி பேசுகிறாங்க. கத்தீஜா நாயகின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். யாருன்னா நபிகள் நாயகத்துடைய மனைவி யார் அவங்க. அவங்கள வந்து கீழ்த்தரமாக கேவலமாக பேசுகிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா பேசிட்டு போகும்போது ஒரு பாஷா பாய் அப்போ எட்டி வாக்கில் அப்போ சின்ன இளமை இளைமை இளைஞராக இருக்க இவருக்கு நாலு பிள்ளைங்க, நாலு அஞ்சு பிள்ளைங்க, இவர் இவர் குடும்பம், இவருடைய வாழ்க்கையை வளமாக வாழ்ந்துட்டு இருக்க. இவர் போகும்போது அவங்க என்ன போகும்போது காரமடைக்கு கல் எடுத்து அடித்து கலாட்டா பண்ணுறாரு. அதுதான் ஃபஸ்ட்டு அவருடைய வழக்கு. அதன் பிறகு இன்னும் ராமகோபாலம் அதேமாரி பேசுகிறான், அவரையும் அதேமாரி காரமடைக்கு அடிக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. இதேமாரி நடந்துகிட்டே இருக்கும்போது தொண்ணூற்றி மூணில் அரசு குண்டுவெடிப்பு எடுக்கும்போது அந்த குண்டுவெடிப்பு முக்கிய குற்றவாளி ஒருத்தர் வந்து அவர்கிட்ட அடைக்கலம் போய் அங்கே தங்கி இருந்ததாக இவரையும் கைது பண்ணுறாங்க. இவரை கைது பண்ணும்போது கோயம்புத்தூரில் இவரை எப்படி தீவிரவாதி ஆக்குறாங்க பாருங்க. கைது பண்ணும்போது இவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கங்கே வந்து மறியல் பண்ணுறாங்க. மறியல் பண்ணும்போது ரெண்டு மூணு பஸ்ஸு கல் அடி அடித்து கண்ணாடியெல்லாம் உடைக்கிறாங்க. கண்ணாடி உடைச்ச உடனே அந்த நேரத்தில் கோயம்புத்தூரில் என்ன பண்ணுது போலீஸ் என்ன பண்ணால், அத்தனை பேரும் பதினெட்டு இருபது பேரை எத்தனை பிடிச்சி தடாவில் கைது பண்ணிடுறாங்க. அப்போ தடாவில் கைது பண்ணும்போது அப்போ தமிழ்நாடு முழுக்க யார் இந்த பாஷா பாய்ன்ற மாதிரி இஸ்லாமியருக்கு மத்தியில் ஒரு பரவலாகிடுது,
அவங்களே அப்படியான ஒரு கண்ணோட்டத்தை உருவாக்குறாங்க.
உருவாக்குறாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நவம்பரில் ஒரு போலீஸ்காரரை வந்து மூணு முஸ்லீம் பசங்க பைக்கில் போகும்போது டிராஃபிக் போலீஸ் மடக்கிறாங்க. அவர் பேர் செல்வராஜ். அவரை குத்திடுறானுங்க, அவர் செத்துடுறாரு. சரி, அவர் வந்து செத்த உடனே என்ன பண்ணுறாங்க, போலீஸ் துணை கொண்டு இந்து மக்கள் கட்சி, இந்த அர்ஜுன் சம்பத் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மிகப்பெரிய கலவரத்தை நடத்துகிறாங்க. பத்தொம்போது இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க. நூற்றுக்கணக்கான இஸ்லாமியருடைய வீடுகள்லாம் சோ சோபா டெக்ஸ்டைல் பெரிய மாளிகை அதெல்லாம் தரைமட்டமாக்குறாங்க. தரைமட்டமாக்கி மிகப்பெரிய பாதிப்பு. அப்போ திமுக ஆட்சி நடக்குது. ஆனால் திமுக என்ன பண்ணுது, அந்த கலவரத்துக்கு முக்கிய காரணம் அந்த நேரத்தில் அங்கே டிசிஐ இருந்த மாசானமுத்துன்ற நபர், அவரை தூக்கி டிஐஜி ப்ரொமோஷனுக்கு பண்ணுது. யார்? திமுக கலைஞர் பண்ணுறாரு. இப்போ என்ன சொல்லி பண்ணுறாருன்னா, தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிய அதிகாரிக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாரு. அது முஸ்லீம் அங்கே இருந்த முஸ்லீம் இளைஞர் மத்தியில் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டு அதன் பிறகு குண்டுவெடிப்பு நடக்குது. அதுக்கு பதில்னு சொல்லி குண்டுவெடிப்பு நடக்குது. அந்த வழக்கில் இவரை ஏ ஒன் அக்யூஸ்டாக போகிறான். இதுதான் க அப்போ இது ஆரம்பித்தது. நீங்கள் நடுநிலையோடு பார்த்தீங்கன்னா இவர் குற்றவாளியா? அவர் பாட்டுக்கு அவர் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு வாழ்ந்துட்டே இருந்தவரை நீங்கள் பாட்டுங்க தீக்காக்காரன் வந்து கற்பில் செந்த லட்சுமியா சரஸ்வதியான்னு போட்டால் நீ என்ன பண்ணணும்? தீக்காக்காரனை தானே திட்டணும். ஒரு நாயை கூட நீங்கள் அடிச்சீங்கன்னா அந்த நாய் கல்லை அடி அந்த ஓடி வந்து கல்லை கடிக்காது, அடித்தோன்னு தான் தேடி கடிக்கும். அப்போ நீ என்ன பண்ணணும்? தீக்காக்காரன் உன்னை திட்டினான்னா நீ அவனை திட்டி போடணும். அல்லது முஸ்லீம் வந்து உன்னை திட்டினான்னு சொன்னால் நீ முஸ்லீமை திட்டினா அது லாஜிக்கு.
அவங்களுக்கு போட்டியா இவங்களும் பட்டிமன்றம் வச்சிருக்காங்க.
ஆ அப்போ நீ பட்டிமன்றம் வைக்கிறது நீ தீக்காக்கு எதிராக தானே வைக்கணும். நீ ஏன் முஸ்லீமுக்கு எதிராக வைக்கிற? இவன் முஸ்லீம்களை கேவலமாக பேசுகிறேன். அப்போது வன்மம். அப்போது இந்த அண்ணாமலைக்கோ இல்லை எஸ் ராஜாக்கோ இல்லை இருக்கக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக இந்த மக்கள் கட்சி இவங்களுக்கெல்லாம் இது தெரியாது, எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சால் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, இருந்தாலும் அதை ஆதரிச்சாங்கன்னா உங்களுக்கு அரசியல் இல்லைல்ல, அதை எதிர்த்து அரசியல் பண்ணுவோம். இதுதான் இந்த கேவலமான புத்தியை செய்ய. இப்போ இதில் தான் என்ன பண்ணுறாரு நம் நாம் தமிழர் கட்சி சீமான் உடனே வராரு, பிரதத்தை பார்க்குறாரு, பார்த்துட்டு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு போகிறாரு. அதேமாரி வந்து வன்னியரசு வராரு, அதேமாரி வந்து தனியரசு வராரு, நம்ம அக்னி சுப்பிரமணியம் வந்தாப்புல, அப்புறம் வந்து நாகை திருவள்ளுவன் வந்தாப்புல, எல்லாமே வந்தாங்க. வரும்போது இதெல்லாம் பார்க்கும்போது ஆர்எஸ்எஸ் பாஜக ஒரு கொந்தளிப்பு. ஆஹா, எப்படி பாஷா பாய் தீவிரவாதி, அவர் என்ன தீவிரவாதி வானத்தின்டா குதிச்சார், என்னடா நினச்சிக்கிட்டீங்க?
ஒரு முக்கிய ஆதாரங்களின் அடிப்படையில தான் வந்து முதல் குற்றவாளியா அவர் வந்து நியமிக்கப்படுறாரு. ஆஹ் அந்த முக்கிய ஆதாரங்கள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
நான் என்ன சொல்கிறேன், உன்னைய விட தமிழக இன்டெலிஜென்ஸுக்கும் தமிழக காவல்துறைக்கும் நல்லாவே தெரியும் எதை அனுமதிக்கணும் எதை அனுமதிக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். நீ ஒன்றும் வானத்திலேருந்து குதிச்ச தேவ தூதரெல்லாம் இல்லை, உனக்கு ரெண்டு மூணு மூளைலாம் இல்லை, புரியுதா உனக்கு? அவன் வந்து நீ உன்னே நீயே கொடுக்க சொன்னாலும் அவன் கொடுக்க மாட்டான் தமிழக காவல்துறை அனுமதிகள். அப்படி இருக்கும்போது நீங்கள் சும்மா இதை வச்சு அரசியல் பண்ண பார்க்குறாங்க. அதாவது அந்த பிரேதத்தை வச்சு அந்த பிரேதத்தில் ஏதோ ஒரு அரசியல் பண்ணலான்னு பார்த்தானுங்க. காவல்துறை கடுமையாக வாட்ச் பண்ணி அதை க்ளீனாக ஃபில்டர் பண்ணிட்டாங்க. அப்போ அதை வச்சு என்னோட அரசியல் பண்ண முடியலன்னு சொல்லி செத்ததுக்கு ரெண்டு நாளைக்கு பிறகு அரசியல் பண்ண துடிக்கிறானுங்க. இப்படி தான் நம்ம பார்க்க முடியுது. ஆக ஊர்வலம் என்பது அதுதான், யார் செத்தாலும் அப்படி தான் கொண்டு போவாங்க. Annamalai யோ அல்லது எச் ராஜாவோ செத்தாங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஹெலிகாப்டர்லையோ அல்லது விமானத்திலையோ கொண்டு போய் அவனுங்க வந்து சுடுகாட்டில் புதைக்க சொல்லுங்க. மற்றவங்களும் இப்படி தான் கொண்டு போவாங்க. அதுதான் நெறி, அதுதான் மரம்.
உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.